Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனலில் இப்போ நமக்கு வெயிட்டிங்கில் இருக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள். ஒன்று வந்து டிஆர்பி ஃபைனல் லிஸ்ட் வரல. அதே மாதிரி வந்து அஹ், விடை குறிப்புகள் கொடுத்தாச்சு. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? இந்த இரண்டும் நமக்கு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருக்கக்கூடிய பெண்டிங்காக இருக்குது. இது போக இந்த வருடத்திற்கான அட்டவணையை நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம பழைய வீடியோவில் இது சம்மந்தமாக நம்ம வந்து பேசியிருந்தோம். ஸோ விரைவில் அதற்கான பதில் நமக்கு கிடைக்கும். ஸோ அதற்கு முன்னால் நமக்கு ஒரு இரண்டு விஷயங்களை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கடினமான உழைப்பும் கடினமான ஒரு எஃபோர்ட்டும் போட்டால் நிச்சயமாக வந்து எதுலேயுமே ஜெயிக்க முடியாது அப்படின்றதுக்கு இது முக்கியமான உதாரணம். இப்போ நமக்கு வந்து இமயமலையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏறின அந்த டென்சிங், அப்புறம் அதே மாதிரி வந்து இன்னொருத்தர், ரெண்டு பேரும் வந்து ஏறும்போது இந்த டென்சிங் யார் அப்படின்னா, ஒரு சாதாரணமாக வந்து அந்த மலையேற்ற ம- அந்த ஏறுவாங்க இல்லையா, மலையேற்று ஏறுவாங்கல்ல, அவங்களுக்கான அஹ், பயிற்சிக்கு உதவக்கூடிய, கூட அவங்களோட சேர்ந்து சுமைகளை ஏற்றி சொல்லக்கூடிய, கொஞ்சம் தூரத்துக்கு கொண்டு போய் இருக்கக்கூடிய ஒரு போர்ட்டர் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ அவர் தான் அந்த ஊரில் இருக்கிறவர். அவர் வந்து தானும் வந்து ஏறணும், இல்லை அவங்களோட வந்து உதவி செய்யணும் அப்படின்னா கடினமாக அஹ், அந்த பனி பனி பாறைகளில் ஏறி போகணும். அதை விட நிறைய வந்து லோடு ஏற்றிட்டு போகணும். முதுகு பின்னால், தலையில் அங்கங்கே வந்து அஹ், பாலம் அமைக்க வேண்டியிருக்கும். அந்த பனியில் ஸ்டே பண்ண வேண்டியிருக்கும். ஃபுட்டு கம்மியாக இருக்கும். அஹ், தண்ணி, இவ்வளவு சிரமங்களுக்கு இடையில தான் வந்து அந்த எவரெஸ்ட் சிகரத்தை அடைய முடியும். ஸோ அப்போ இவர் வந்து ஒரு கடினமான பயிற்சி எடுத்துக்கொள்கிறார். எப்படின்னா, டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஐம்பது கிலோ, ஒரு அறுபது கிலோ கொண்ட ஒரு மூட்டையை வந்து ஊருக்குள்ளேயே சும்மா சுற்றிக்கிட்டே வருவார். இவன் என்னடா பைத்தியம் மாதிரி இப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிறானே அந்த மூட்டைகளை வச்சுக்கிட்டே அப்படின்னு சொல்லும்போது தான் அங்கே மலை ஏறுவதற்கு எவ்வளவு அது ப்ராக்டிஸ் வேணுமோ அதை பூரா இவர் இங்கே பண்ணுறார். பண்ணி முடிச்சுட்டு அந்த ஹிலாரியனுடைய சேர்ந்து என்ன செய்றாரு, அவருக்கு உதவியாளராக இவர் என்ன செய்றாரு, நிறைய அந்த பொருட்களை, சாப்பாடு, தண்ணி, இந்த பொருட்கள்லாம் சுமந்துட்டு சாதாரணமாக சர்வ சாதாரணமாக ஏறுறார். அதுக்கு காரணம் அந்த கீழே போட்ட அந்த எஃபர்ட் தான். எப்படி அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மாத காலமாக அந்த ஒரு ஹெவி வெயிட்டை வச்சுக்கிட்டு சும்மா அங்கேயும் இங்கேயும் போ போகிறது, மேலே போகிறது, கீழே இறங்குறது, இந்த மாதிரி ஒரு பயிற்சி வந்து கடினமாக ஏற்றுக்கொள்கிறாரு. அதே மாதிரி எவ்வளவு எளிதாக அவர் வந்து மேலே போக முடியுமோ அந்த அளவுக்கு அவருடைய பயணம் எளிமையாக இருக்குது. அதுக்கு காரணம் அந்த பயிற்சி தாங்க. ஸோ அந்த பயிற்சி தான் அவரை வந்து அந்த மேலே போக வைத்தது. முதன் முதலாக எவரெஸ்ட் சிகரம் ஏறியவர்களோடு இவருடைய பேர் வந்து சேருது. சாதாரண படிப்பறிவு இல்லாத அந்த யாக் என்று சொல்லக்கூடிய எருதுகளை மேய்க்கும் சிறுவனாக இருந்தவர் இன்று ஒரு முகழ் ஒரு உலக புகழ்பெற்ற, இன்னும் அவருடைய பேர் நம்ம வந்து நிலைச்சிருக்கிறதுக்கு காரணம் அந்த வெற்றி என்பதுதான். அப்போ நாம ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்துல வெற்றி அடையணும் அப்படின்னா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய என்னென்ன மாற ஹர்டில்ஸ்லாம் இருக்கு, கஷ்டங்கள்லாம் இருக்கு, அந்த கஷ்டத்துல இருந்து நான் எப்படி வெளியே வரணும் அப்படின்றதுக்கான ஒரு தீர்வை நீங்களே கண்டுபிடிச்சு ஒரு கடின உழைப்பு பண்ணா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்றதான் இந்த உண்மையான சம்பவம் நமக்கு வந்து நினைவுறுத்துது. அதைத்தான் உங்களுக்கும் சொல்றேன். நாள் நம்மளுடைய இலக்கை வந்து நிர்ணயிப்பதற்கு முன்னால நமக்கு என்னென்னலாம் தேவை, என்னென்னலாம் செய்யணும் கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரியும். அரசு வேலைக்கு போகக்கூடியவங்க அனைவருக்குமே தெரியும். ஒரு குரூப் ஃபோர்னா என்ன வேணும், அதனுடைய குவாலிஃபிகேஷன் தெரியும், என்னென்ன சப்ஜெக்ட். இப்போ நெட்டில் தட்டி விட்டோம்னா எல்லாமே டீட்டெயிலாக வந்துடுது. ஈவன் ஆன்லைன்லேயே நமக்கு வந்து கோச்சிங் கிளாஸஸ் இருக்குது, புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. இல்லை போனோன்னா புக்ஸ் வாங்கிடலாம். அப்போ நம்ம வேலை என்ன? இந்த கடினமாக எப்படி வந்த யாக் மேய்க்கக்கூடிய அந்த சிறுவன் அந்த சுமை கல்களை தூக்கிக்கிட்டு சும்மா அப்படியே அலைஞ்சான், அது போன்று நீங்கள் இந்த புத்தகங்களில் இருக்கக்கூடிய விஷயங்களை நன்றாக படிங்க. உங்களுக்கு வந்து உடல் உழைப்பு தேவையில்லை, ஹார்ட் ஒர்க் தேவையில்லை, ஸ்மார்ட் ஒர்க் தேவை. எப்படி படிக்கணும், எப்படி அதை ரீகால் பண்ணணும், எப்படி பயிற்சி எடுக்கணும், எந்நேரம் எதை படிக்கணும். இப்போ ரீசெண்டாக ஒரு ஐஏஎஸ் பாஸ் பண்ணவங்க கேட்டாங்க, அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் பாஸ் பண்ணாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் பத்து மணி நேரம் படித்தேன் அப்படின்னா காலையில் படிப்பதற்கு எனக்கு இது உகந்ததாக இருக்கும், மேத்ஸு நான் அதை பண்ணுவேன். இந்த மாதிரி தூங்கும் போது நான் என்ன பண்ணுவேன், தூங்குறதுக்கு முன்னால் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு அத்தனை விஷயங்களையும் வந்து பண்ணுறாங்க. இடையில இடையில நான் மியூசிக் கேட்பேன், பாட்டு கேட்பேன், எனக்கு பிடிச்ச விஷயங்களை செய்வேன், கார்டனிங் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை போன்று தான் நாமளும் இருக்கணும். ஒரே தான் பத்து மணி நேரம் படிக்க முடியாது. அந்த பிரேக் எடுத்துக்கணும், பிரேக் த்ரூ எடுத்துக்கணும். அதற்கு முன்னால் நாம் என்ன செய்யணுங்கிறத தெளிவாக செஞ்சுக்கிட்டோம்னா நிச்சயமாக அந்த யாக் மேய்க்கும் சிறுவன் எப்படி வந்து டென்சிங்காக மாறி இந்த உலகளவில் ஃபேமஸ் ஆனாரோ அதை போன்று வெற்றி என்பது இதை பொறுத்து தான் இருக்குது. அப்போ நீங்கள் டிஆர்பியில் அல்லது எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த கடின இலக்கை ஒரு சிறந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக வந்து அது உங்களுக்கு வெற்றியை தரும் நான் நம்புகிறேன். ஸோ அந்த மாதிரி பயிற்சிகளை எடுங்க. ஸோ அந்த பயிற்சிகள் நீங்களே எடுத்துக்கிட்டாலும் சரிதான், இல்லை ஒரு கோச்சிங் சென்டரில் போய் எடுத்துக்கிட்டாலும் சரிதான். ஆனால் அந்த எடுக்கக்கூடிய பயிற்சி உங்களை கண்டிப்பாக வந்து வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களுடைய நண்பர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.